அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம காளான் வச்சு பிரியாணி தான் பண்ண போகிறோம். நான் வந்து ஒரு பக்கெட் காளான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து 200 கிராம் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம போட்டு தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்குவோம். இதுக்கு தேங்காய் பால் 1.5 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, வெங்காயம், ஒரு சின்ன மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சம் புதினா, மல்லி, புதினா கழுவு எடுத்து வச்சுருக்கேன். இது மல்லி, கொஞ்சம் நம்ம தயிர் சேர்த்துக்குவோம். இதுக்கு பார்த்திங்கன்னா இந்த காளான் வந்து இந்த மாதிரி உரிச்சா உங்களுக்கு நல்லா பியூர் வெள்ளையாக வந்துடும். அந்த மாதிரி உரித்து எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த மேத்தோல் வந்து அழுக்காக இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி உரித்து எடுத்துட்டிங்கன்னா நல்லா பியூராக வெள்ளையாக வந்துடும். கூடுமான வரைக்கும் காளான் வந்து புதுசாகவே வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ இந்த அழுக்கு தோலெல்லாம் வெளியில் வந்துருச்சு பாருங்கள். நேற்று வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக வெள்ளையாக இருந்துச்சு. இப்போ இன்றைக்கி மறுநாள் எடுக்கிறதுக்குள்ளே இந்த மாதிரி ஆயிடுச்சு. நல்லா பியூராக வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நான் நறுக்கிட்டு இந்த தோல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இது நம்ம வந்து வெந்நி தண்ணியில் போட்டு லேசாக எடுத்துக்கலாம். ஆனால் வெந்நி தண்ணியில் போட்டால் ரொம்ப சுருங்கிரும். அதனால் நான் பச்சை தண்ணியில் தான் போட்டிருக்கேன். நம்ம வந்து இப்போது பிரியாணி பண்ணும்போது நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி தோலை வந்து லேசாக அப்படி இந்த கார்னரில் எடுத்து விட்டுட்டு இப்படி எடுத்திங்கன்னா அந்த தோல் பூரா வெளியில் வந்துடும். அப்போ நமக்கு சுத்தமான காளான் கிடைக்கும். அதை எடுத்து போட்டுட்டு நம்ம இப்படி லேயர் லேயராக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பிரியாணி செய்கிறத பார்க்கலாம். எல்லாரோட All டைம் favourite வந்து பிரியாணி. பிரியாணி பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. இப்போ எல்லாத்துலேயுமே பிரியாணி செய்கிறாங்க. முன்னாடி வந்து சிக்கன், மட்டன் அந்த மாதிரி தான் பண்ணுறது. இப்போ பார்த்தா எக் பிரியாணி, காளான் பிரியாணி, கார்ன் பிரியாணி, வெரைட்டி ஆஃப் பிரியாணி நிறைய வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு நறுக்கி அதில் போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பெருசாகவே சரிபாதியாக தான் நறுக்கியிருக்கேன். அதுமாதிரி சரிபாதியாக நறுக்கி எடுத்துக்குவோம். இது ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம பார்க்கலாம். தேங்காய் வந்து ஒரு கால் மூடி அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு 1க்கு 1.5 தண்ணி வேணும். அந்த அளவுக்கு நம்ம பால் சேர்த்துக்குவோம். ஒரு 2 ஸ்பூன் தயிரும் சேர்த்துக்குவோம். இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எல்லாமே ரெடியாக இருக்குது. நம்ம வந்து பிரியாணி டக்குன்னு தாளிச்சு விட்டுடலாம். இப்போ நான் வந்து குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். வச்சுட்டு இதுக்கு வந்து ஒரு 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். 3 ஸ்பூன் ஆயில், அப்புறம் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்குவோம். இது வந்து வீட்டில் காய்ச்சின நெய். நம்ம தேங்காய் பால் வேறு சேர்க்குறோம். அதனால் அது நல்லாவே உங்களுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ நம்ம தாளிக்கிற பொருள்லாம் போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, 2 அன்னாச்சி பூ, அந்த பெட்டல்ஸ் மட்டும் ரெண்டு ரெண்டு எடுத்திருக்கேன். 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு 10 முந்திரி பருப்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். ஏலக்காய், சோம்பு, முந்திரி பருப்பும் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு அப்படி லேசாக கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை போட்டு நல்லா முதல்ல வதக்கிடுவோம். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், அப்புறம் ஒரு 2 பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்குவோம். இப்போ நம்மளோட வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துக்குவோம். சின்னதாக ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி ரொம்ப போட்டால் தக்காளி சாதம் மாதிரி ஆயிரும். அதனால் சின்னதாக ஒன்று போட்டுக்கலாம், இல்லை பாதி தக்காளி கூட போட்டுக்கலாம். 1/4 கிலோ அரிசிக்கு ஒரு தக்காளி போதும். நான் 200 கிராம் எடுத்திருக்கேன் அரிசி. நல்லா 10 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ நல்லா வதக்கிக்குவோம். இந்த தக்காளிக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். அப்போ நல்லா ஈஸியாக வதங்கிடும் சீக்கிரம். இப்போ நம்மளோட தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், ஜூஸியாக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்குவோம். எல்லாமே சேர்த்தாச்சு. எனக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்மளோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. நான் ஏற்கனவே பச்சை மிளகா அதில் போட்டிருக்கேன். அதனால் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன், இந்த குண்டு கரண்டிக்கு அரை டீஸ்பூன் வந்து அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். காரம் வந்து ரொம்ப காரமாக இருக்கும், தனி மிளகாத்தூள். அதனால் இது போதுமானதாக இருக்கும். இப்போ நம்மளோட காளானை இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். இப்போ நம்மளோட காளான் வந்து நல்லா தண்ணி விட்டுக்கிட்டே வரும். அதனால் கொஞ்சம் தண்ணி வத்தட்டும். அதில் இருக்க தண்ணி பூரா கொஞ்சம் வத்தினதுக்கப்புறம் நம்ம அடுத்த பொருளை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் வந்து 2 ஸ்பூன் தயிர் சேர்க்குறேன். நம்ம தேங்காய் பால் வேறு சேர்க்க போகிறோம். கொஞ்சம் ஒரு பாதி லெமன் வேறு புளிய போகிறேன். அதனால் சும்மா 2 ஸ்பூன் ஒரு டேஸ்ட்டுக்காக சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி கொஞ்சம் நல்லா வத்தட்டும். வத்தினதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூட நீங்கள் பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணலாம். காலையில் உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விடுங்க பிள்ளைகளுக்கு. இந்த பாருங்கள், காளானே இவ்வளோ தண்ணி விட்டுருச்சு பாருங்கள். நம்ம இன்னும் தண்ணியே சேர்க்கலை, இவ்வளோ தண்ணி விட்டுருச்சு. நல்லா தீயை ஃபுல்லாக வச்சு அந்த தண்ணி பூரா வற்ற விட்டுருங்க. இப்போ நம்மளோட காளான்லேருந்து தண்ணி கொஞ்சம் நல்லாவே வத்திருச்சு. அப்புறம் ரொம்ப ட்ரை ஆயிரும். அதனால் இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்குவோம். அரிசி வந்து நல்லா தண்ணி வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் சேர்த்துக்குவோம். இப்போ நம்மளோட அரிசியை நல்லா எல்லா பக்கமும் கலந்து விட்டாச்சு. இப்போ நான் வந்து 1க்கு 1.5ங்கிற அளவில் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். நான் வந்து கெட்டி பால், ரெண்டாவது பால் ரெண்டுமே சேர்த்து ஒன்றாவே எடுத்து வச்சுருக்கேன். கரெக்டாக 1.5 டம்ளர் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் ஊற்றியாச்சு. இப்போ ஒரு அரை டம்ளர்.
இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். ஏற்கனவே உப்பு தக்காளிக்காக போட்டிருக்கோம். இப்போ ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பு, ஒரு 10 சொட்டு போல் லெமன் ஜூஸ் அதுவும் சேர்த்துச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்மளோட ரைஸ் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம வந்து புதினா, கொஞ்சம் மல்லி இலை எல்லாம் கலந்து ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு அப்படியே நம்ம ஒரு விசில் விட்டு இறக்கிடுவோம். இப்போ நான் மூடி போட்டு விசில் போட்டிருக்கேன். ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட பிரியாணி வந்து ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். அந்த ஃபுல் ப்ரெஷரும் உள்ளே தான் இருக்கணும். நம்ம அவசரப்பட்டு மூடியை திறந்துட்டோம்னா சாதம் கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்கும். அதனால் அந்த ஃபுல் ப்ரெஷரும் அடங்கிறதுக்கப்புறம் நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்மளோட குக்கரில் ப்ரெஷர் பூரா இறங்கிருச்சு. நம்ம லேசாக ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பரான நம்மளோட காளான் பிரியாணி அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. இதை வந்து அப்படியே உடஞ்சிராமல் அப்படி அப்படி மேலாப்பில் கிண்டணும். அப்படியே அடியில் கொடுத்து அப்படியே எடுக்கணும். அந்த 1க்கு 1.5ங்கிறது தான் கணக்கு சரியாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா அப்படியே பூ போல் எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக இந்த மாதிரி நல்லா உதிரியாகவே இருக்குது பாருங்கள். குழையெல்லாம் இல்லை, அருமையாக இருக்குது. இப்போ நம்ம பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நம்மளோட காளான் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அதாவது ரொம்ப காரம் இல்லை, நல்ல டேஸ்ட்டு. தேங்காய் பால் ஊற்றுனதுனால கொஞ்சம் அந்த லெமனோட புளிப்பு இப்படி செம சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. பாருங்கள், சூடாக கடையில் போய் சாப்பிடாம இந்த மாதிரி நம்ம வீட்டிலே செஞ்சு சுகாதாரமாக சாப்பிட்லாம். பாருங்கள், அடியிலெல்லாம் பிடிக்கவே இல்லை பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு. ஒரு விசில் விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து அடியில் வந்து பிரியாணி பிடிக்கவே இருக்காது பாருங்கள், பிடிக்கவே இல்லை பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ நம்மளோட ஆனியன் ரைத்தாவும் அதுவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. காளானும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. புதுசாக வாங்கினோடனே செஞ்சுருங்க. நம்மளோட காளான் பிரியாணி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸை செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே பிடிச்சது, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிரியாணி பிடிக்கும். எனக்கும் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். சூப்பரான நம்மளோட ஆனியன் ரைத்தா அப்படி வச்சு அப்படி சேர்த்து அப்படி சாப்பிட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி.